அனைவருக்கும் வணக்கம். இறை இயேசுவில் பிரியமான சகோதரத்துவமே, பிறரிடத்தில் அன்பு செலுத்த வேண்டும் என்ற துயரம் நம்மில் இருக்க வேண்டும். ஒன்று யோவான் இயல் நான்கு இறை சுற்றிட நான்கு மற்றும் இருபத்தி ஒன்று இப்படியாக கூறுகிறது. நீங்கள் கடவுளை சார்ந்தவர்கள். கடவுளிடம் அன்பு செலுத்துவோர் தம் சகோதர சகோதரிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும். இதுவே அவரிடமிருந்து நாம் பெற்ற கட்டளை அப்படின்னு கடவுள் பைபிள்ல சொல்லி இருக்கிறாரு விவிலியத்துல. உன் மீது அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக அப்படிங்கிறது நம்மளுக்கு கொடுத்த மிகப்பெரிய மாபெரும் கட்டளை. இந்த கட்டளைய நம்ம எப்படி, எந்த வகையில, எந்தெந்த சூழ்நிலையில உண்மையா நம்ம கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிறது இன்றைய நாளில் நாம் சிந்திக்கக்கூடிய ஒரு சிந்தனை. புனித அயன்சிந்த் அப்படிங்கிற ஒரு புனிதரை பத்தி இதை ஒட்டி நம்ம பார்ப்போம். ஒரு நாள் அவருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை சொல்றாங்க இப்படியாக. ஆலயத்துக்கு போறாரு. ஆலயத்துக்கு போய் திவ்ய நற்கருணையை பாக்குறாரு. திவ்ய நற்கருணையை பார்த்து அதை ஓபன் பண்ணி அதுல இருக்கிற நற்கருணை பேழையை மட்டும், நற்கருணையை மட்டும் கையில எடுத்து அப்படியே நெஞ்சோட அணைச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்டெப்பு நடந்துடுறாரு. நடந்து வந்தோடனே ஒரு குரல் கேக்குது, ஒரு மெல்லிய குரல் கேக்குது. அயன்சிந்த், நீ எப்படி என்னைய விட்டுட்டு என்னுடைய மகனை மட்டும் கூட்டிக்கிட்டு போவ, அதுவும் இருக அணைச்சுக்கிட்டு கூட்டிக்கிட்டு போறியே, என்னைய தனியா விட்டுட்டு போறியே அப்படின்னு. அப்ப திரும்பி பாக்குற சுத்தி முத்தி மாதாவுடைய சுரூபத்தை தவிர வேற எங்கேயும் வரல. மா மாதா சுரூபம் மட்டும்தான் அங்க இருக்கு. மாதாவுடைய சுரூபத்துல இருந்துதான் அந்த குரல் கேக்குது. உடனே அயன்சிந்த் என்ன பண்றாரு, மாதாவுடைய சுரூபத்தை தன்னுடைய ஒரு கையில மாதாவுடைய சுரூபத்தை தன்னுடைய நெஞ்சில அணைச்சுக்கிட்டு இன்னொரு பக்கத்து ந நற்கருணைய அணைச்சுக்கிட்டாராம். நற்கருணை தெரியும் நம்மளுக்கு எப்போதுமே அது ரொம்ப அஹ் அதிகமான எடை உள்ளதில்ல, ரொம்ப குறைவா இருக்கும், பாக எளிதானது. நான் அவரு உன் என் சுமை எளிது என் நுகம் உன்னை அழுத்தாதுன்னு சொல்றாரு. நம்மளுடைய சுமை அவருக்கு பாரமா இருக்கும், அவரு நம்மளுக்கு எப்போதுமே சுமையா இருக்க மாட்டார் இயேசு. ஆனா மாதாவுடைய சுரூபம் வந்து ரொம்ப கனமா இருக்கும், பார்க்கவே தூக்க முடியாமலாம் ஒரு சில சுரூபம் எல்லாம் இருக்கும். ஆனா அவர் என்ன சொல்றாரு அந்த புனிதர், இந்த சுரூபம் வந்து ரொம்ப மெல்லியதா இருக்குது, மெல்லிய இறகு போன்று எனக்கு இருந்துச்சு, அதை அணைக்கிறதுக்கு எனக்கு ஏதுவா இருந்துச்சு, அது நான் அதுல வந்து எனக்கு அவ்வளவு ஒரு மென்மையை கொடுத்துச்சு அந்த சுரூபம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எப்படி நற்கருணையை மென்மையை கொடுத்துச்சோ அதே போலதான் இந்த அஹ் மாதாவுடைய சுரூபமும் தனக்கு மெல்லிய ஒரு மென்மையை கொடுத்துச்சு அப்படிங்கிறாரு. ஆஹ் இருவரும் இருவரும் ஒருவரை ஒருவர் சார்ந்தவர்கள் அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது. அப்ப அவங்களை பின்பற்ற நாம இந்த தவக்காலத்துல இருக்கிற நாம எப்படி வாழ்றோம், எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியில நம்ம வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். தீர்மானம் எடுப்போமா? மற்றவர்களிடத்தில் உண்மையான அன்பு கொண்டு வாழ முயல்வேன். ஜெபம் செய்வோம். இயேசுவே, உன் மீது அன்பு கூர்வது போல உனக்கு அரு அடுத்திருப்பவர் மீதும் உன் சகோதரர் சகோதரிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும் என்ற கட்டளையை நான் உண்மையாக கடைபிடிக்க எனக்கு அருள் தாரும். ஆமென்.